Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பது லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதோடு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து முதல்ல பொது பலன்கள் வரும். ஸோ பொது பலன்களுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தசா புத்தி பலன்கள்னு ஒன்று வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசை புத்தி அந்தரங்க நடக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோவில் எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ராசி சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதி சூரியன் சூரியன் வந்து உச்சமாக ஒன்பதில் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தாங்க. ஸோ அது வந்து சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவுடைய சாரத்தில் வந்து குடும்பத்தில் வந்து தேவையில்லாத அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளை வந்து ஒரு வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்பு, கொஞ்சம் மூஞ்சி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மறுபடியும் இரண்டில் உள்ள கே கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் வந்து தேவை குடும்பத்துக்கு தேவையான ஒரு சில நேரங்களில் வந்து நிறைய செலவினங்களை தவிர்க்க முடியாமல் கொஞ்சம் போகும். ஸோ அதனால் அது கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மற்றபடி மூன்று மற்றும் உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாகிடும். அதனால் கொஞ்சம் கவனமான பெரிய லாபங்கள் வருதுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் அகலக்கால் வச்சு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசிச்சு கையெழுத்து போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுத்தாலும் அது வந்து ரா குருவுடைய சாரத்தில் போகுது. ஸோ குருன்னு போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல வளர்ச்சியும் நல்ல ஏற்றங்களையும் தருவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இதில் வந்து பார்த்திங்கன்னா அது செவ்வாய் ராகுன்னு கோபங்களை அள்ளி தந்துடும். ஸோ அதனால் கோபங்கள் அப்படாமல் இருக்கிறது கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இப்போ குருவில் போனாலும் அது வந்து கொஞ்சம் ராகு பக்கத்தில் போகும்போது ஒரு எமோஷன்ஸை கொடுக்கும். அதனால் அந்த மாதிரி விஷயம் கோபப்படாமல் இருக்கிறத மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து செவ்வாய் இருக்கிறது சனியுடைய இடத்துல, சனி கூட இருக்கும்போது அந்த மாதிரி எமோஷன்ஸை கொடுத்துருங்கிறது தான் மெயினான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான குரு. ஸோ ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன மன உளைச்சல்கள் ஏற்படுத்தாலும் கொஞ்சம் வந்து பார்த்து நடந்துக்கணும். சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஏதாச்சும் வாக்குவாதங்கள், கடினமான ஒரு சொற்சுடர்கள் வந்து குடும்பத்தில் குழந்தைகளால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான சனி வந்து ஏழில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏழாம் அதிபதி சனி வந்து பார்த்து ஆறாம் அதிபதி ஏழு ஏழில் இருக்கும்போது கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் கணவன் மனைவிக்கு ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்கள் வராது. ஸோ அது ரொம்ப சிறப்பு தான். வெளிநாட்டில் இருக்கவங்க வந்து ஒரு பெரிய வளர்ச்சிகள் பெரிய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப சிறப்பான விஷயம். எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது என்னென்னா எட்டாம் அதிபதி ஒன்பதிலிருந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து சின்ன மனக்காயங்கள் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கும்போது சின்னதாக ஒரு மன உளைச்சல், ஐயோ நான் இங்கே இருந்துக்கலாமா இங்கே இருந்துக்கலாமா ஒரு புலம்பல்கள் இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை.
பணம் வருவோம்னா கண்டிப்பாக பணம் வருங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் அதிபதி. ஸோ பத்தாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரனாக இருந்து அது உச்சமாக எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் மூத்த சகோதர சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து யாராச்சும் வந்து ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடும்போது கொஞ்சம் உஷாராக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நண்பர்கள் விஷயங்களையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஸோ அதில் வந்து நமக்கு ஏதாவது மன உளைச்சல் வரும். ஸோ அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கின்ற காரணத்தினால வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து குடும்பத்துலேயும் சரி ஏதாச்சும் ஒரு விஷயம் வந்து மனக்காயங்களை ஏற்படுத்தும். அதனால் இப்பவும் சொல்கிறேன், இதுவும் வந்து நண்பர்கள்ன்ற விஷயங்கிற போது கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மற்றபடி என்னங்க, ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளை வந்து படுத்திடும். அதனால் வந்து இது வந்து உங்களுக்கு நிறைய கிரகங்கள் வந்து எட்டில் இருக்கும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் எந்த முடிவு எடுக்கிறதுனா ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசித்து முடிவு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுதான். மற்றபடி வந்து இப்போ தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கும்போது சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து கேதுடைய சாரத்தில் வந்து குடும்பத்தில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சலும் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸையும் உருவாக்கும். ஏன்னா வந்து பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது தேவையான பேச்சுக்கள் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். ஸோ சனி ஞாயிறில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கணும் போது செவ்வாய் வந்து உங்களுக்கு ஏழிலிருந்து அது வந்து குருடைய சாரத்தில் இருக்கும் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களையும் கொடுத்துரும். ஸோ அப்பா அம்மா சம்மந்தமான விஷயங்களை வந்து நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. செவ்வாய் குருனாலே வந்து சொத்துக்கள் அமைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரம் நடக்கணும் எப்படி இருக்கும். ஸோ ராகு வந்து உங்களுக்கு எட்டிலிருந்து புதனுடைய சாரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் வந்து ரொம்ப ஆசைப்படாமல் கொஞ்சம் இருக்கிற வா வாழ்க்கை அப்படியே மைல்டாக வந்து நியூட்ரலாக இருந்தீங்கனாலே எந்த வித ப்ராப்ளம் வராது. அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். சிம்ம லக்னமாக வந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கணும் போது குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்பொழுது கொஞ்சம் வந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகளை எட்டாம் அதிபதி கொஞ்சம் எமோஷன்ஸையும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சூரியனுடைய சாரத்தில் போகும்போது சூரியன் உச்சமாக இருக்கும்போது அப்பா பேசுகிற பேச்சில் வந்து நமக்கு வந்து சிலதை வந்து என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோங்கிறது கொஞ்சம் மன உளைச்சலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாகிறது சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றிகள் நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக கிடும். தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள். கணவன் மனைவிக்கு நடுவில் மட்டும் சின்னதாக ஒரு கருத்து பேதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது சிம்ம லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா புதன் புதன் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். நண்பர்கள் விஷயங்களும் சரி குடும்பங்களையும் சரி பேச்சுவார்த்தையில் வந்து ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். என்னடா அது இப்படி பேசிட்டாங்களே புலம்புற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இரண்டு மற்றபடி வந்து சிம்ம லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்த நடக்கணும். கேது வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய சாதனமும் நிறைய அலைச்சல், குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெள்ளி சனியில் மட்டும் கொஞ்சம் மன உளைச்சல் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசும்போது கொஞ்சம் கனிவாக யோசித்து பேச ரொம்ப ரொம்ப நல்லது. சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். சுக்கிரன் வந்து எட்டிலிருந்து உங்களுக்கு நான்கு பதினொன்று மூன்று பதினொன்றாம் அதிப பத்தாம் அதிபதியாக இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்களால் நமக்கு சங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கணும். ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழில் ரீதியான விஷயங்களை ரொம்ப கவனம் கவனமாக இருக்கணுங்க. உங்களது முயற்சிகள் வந்து ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான். ஸோ நல்ல ஒரு இடத்துல உட்காந்து முறையாக அமைதியாக மெடிடேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Of the week. So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி பார்க்க போகிற ஒரு சப்ஜெக்ட் வந்து பார்த்தோன்னா பஞ்சபட்சி. ஸோ பஞ்சபட்சி வந்து நான் வந்து மோர் தென் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் வந்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது வந்து எப்படின்னா அதை நான் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணுற ஒரு விஷயங்க. ஸோ யா இது வந்து நான் ஜாதகத்தையும் சரி எந்த ஒரு விஷயமா தான் என் லைஃப்பில் அப்ளை பண்ணி அது ஒர்க் ஆகுதுனால தான் ஒர்க் பண்ணவே வைப்போம். ஸோ மற்றவங்க சொல்கிறதுக்கு முன்னாடியே பார்ப்போம். ஸோ இது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க பஞ்சபட்சிங்கிறது வந்து. அது எப்படியே பார்க்கணுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய புக்ஸ் இருக்குங்க. ஸோ நிறைய கோட்டையூர் சுப்பிரமணியம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்ம மெயினாக வந்து அந்த நம்ம என்ன பட்சியில் பிறந்திருக்கிறோம், நம்ம சந்திரன் வந்து என்ன நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்கான பட்சி வந்து நம்ம பட்சியாக வரும். ஸோ அது வந்து பஞ்சபட்சிங்கிறது அஞ்சு பட்சிகளை கொண்டு சொல்கிற ஒரு விஷயம். ஸோ உங்கள் நட்சத்திரம் என்ன பட்சியாக இருக்கோ ஸோ அந்த பட்சிக்கான மிருகம் வரும். ஸோ உதாரணம் சொல்லப்போனால் வள்ளூர் வரும். ஸோ வள்ளூர், ஆந்தை, காகம், கோழி, மயில். ஸோ இதுதான் வந்து அஞ்சு பட்சிகளாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ இது வந்து பஞ்சாங்கத்திலே கொடுத்துருப்பாங்க, எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன பட்சின்னா அது வளர்பிறையில் வந்து எப்படி செயல்படும், தேய்பிறையில் வந்து எப்படி செயல்படுங்கிறத வந்து தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து அரசு ஊன் இதில் வந்து நீங்கள் ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது பெரிய வெற்றியை தருதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ கூடவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் லக்னத்து பட்சியும் இணைச்சி பார்த்து ரெண்டுத்தையும் வந்து மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது அது ரொம்ப பெரிய வெற்றிகளை கொடுக்குறது தான் உண்மையான விஷயம். ஸோ வந்து பட்சி சாஸ்திரம் ரொம்ப சிறப்பான விஷயம். இன்னும் டெப்த்தாக நிறைய விஷயங்கள் வந்து பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க பஞ்சபட்சியும் சரமும் தெரிஞ்சவன்ட்டு விளையாடாதுன்னு சொல்லுவாங்க. அது காரணம் அப்படி இல்லை. அது வந்து நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ண ஆரம்பிச்சா உங்களுக்கு வெற்றிகள் வந்து கண்டினியூவாக வந்துட்டுருக்கும். படுபட்சி நாள்னு ஒன்று வரும். ஸோ படுபட்சி நாட்களில் வந்து அந்த எந்த ஒரு புதிய காரியங்களையும் தொடராமல் இருக்க தொடங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா படுபட்சியில் வந்து அந்த விஷயங்கள் வந்து அவ்வளோ வெ பெருசாக வெற்றி அடைவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் படுபட்சியில் வந்து எதுவுமே பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதிகாரப்பட்சின்னு ஒன்று வரும். ஸோ அதிகாரப்பட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பட்சி வர அதிகாரப்பட்சியின் நாளில் வந்து நீங்கள் எது செஞ்சாலும் வெற்றிகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அரசு ஊன் வந்து வெற்றியை தருன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இதை பற்றின டீட்டெயிலிங் நிறைய புக்ஸ் இருக்குது. ஸோ புக்ஸில் போய் ரெஃபர் பண்ணுங்கள். பஞ்சபட்சி வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சயின்ஸு. அதை வந்து நான் ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் வந்து பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்குன்றனால தயவுசெய்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.